India மீது 500% வரி விதிப்பேன் என்று கூறிய trump, மேலும் India அமெரிக்கா இடையே வர்த்தக ஒப்பந்தத்திற்கு கையெழுத்திட மறுக்கும் Modi. உண்மை என்ன? desiyapaarvai channel நேயர்களே வணக்கம். நான் உங்கள் Hemanthkumars. trump அமெரிக்க ஜனாதிபதியாக வந்துட்ட பிறகு அனைத்து நாடுகளின் மீதும் tariffwar, வர்த்தக ஒப்பந்தம் கொண்டு, அதாவது பொருட்களுக்கு வரி விதிப்பு கொண்டு வந்தார். அமெரிக்கா காலங்காலமாக அப்படி பண்ணுறது. 1930ங்களில் ஜப்பானுக்கும் அமெரிக்காவுக்கும் அந்த மாதிரி தான் பொருட்கள் பிரச்சனை. அதுதான் ரெண்டாம் உலக போராக மாறித்து. அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ பல நாடுகளில் கொண்டு வந்திருக்காரு. இந்தியாவில் கொண்டு வர்றதுக்கு என்ன சொல்கிறார், ரஷ்யன் ஆயில்னாரு. We are importing Russian oil and using and we are also exporting to many countries. ஆனால் உள்ளபடியே என்னன்னு பார்த்தீங்கன்னா, India அமெரிக்கா இடையே வர்த்தக ஒப்பந்தம் வரணும், வரலை. ஏன் வரல? அதுதான் இப்போ ட்ரம்ப்பே சொன்னார், Modi என்கிட்ட ஃபோன் பண்ணாருன்னாரு. அப்புறம் வர்த்தகத்துறை அங்கத்திய வர்த்தகத்துறை செயலாளர், செக்ரட்டரி ஆஃப் commerce சொல்கிறாரு, Modi ட்ரம்ப்புக்கு ஃபோன் பண்ணலை. Because American வர்த்தக ஒப்பந்தம் எப்படி இருக்கும், அவர்களுக்கு சாதகமாக தான் இருக்குமே தவிர இந்திய மக்களுக்கு சாதகமாக இருக்காது. இப்போ பங்களாதேஷ் கூட அவங்க கான்லாம் அனுப்பின்னு இருக்காங்க. அமெரிக்காவில் நிலவர பரப்பு ரொம்ப அதிகன்றதுனால விவசாயம்லாம் ஃபுல்லாக கார்ப்பரேட் மயம், பல பொருட்கள் வரும். அந்த மாதிரி வரும்போது அமெரிக்கன் டைரிஸு, அப்புறம் அமெரிக்காவுடைய அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ்லாம் வந்தால் இங்கத்திய விவசாயம், பால் உற்பத்தி அனைத்துமே அழிந்து விடும். அங்கத்திய பால் வேறு நான்வெஜ் பால், ஏனென்றால் பல விஷயங்கள் மாடுகளுக்கு பால் அதிகமாக வரணுன்றதுக்காக நான்வெஜ் கலந்து தான் கொடுப்பாங்க. கார்ன்ஃபீல்டில் கூட பார்த்திங்கன்னா பன்றி இறைச்சி பலவற்றை பயன்படுத்தி தான் கார்னை தயாரிப்பாங்க, சோளம்லாம். அவையெல்லாம் மலிவு விலையில் அங்கே ரொம்ப ஸ்டாக் இருக்குது. மலிவு விலையில் வந்தாக்கா இந்திய வர்த்தகம், இந்திய விவசாயம், இந்திய பால் உற்பத்தி பொருட்கள் உள்ளிட்ட பலவை பாதிக்கப்படும். அதனால தான் Modi அரசாங்கம் எந்த விஷயத்துலையும் செய்யலை. ஏனென்றால் இந்த மாதிரி விஷயங்களில் இதுக்கான அமைச்சர் யார்? Minister of commerce Mister Piyush Goyal is very good man. அவருக்கு நல்ல பேரம் பேசுவார், நல்ல சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டு, நல்ல மிக சிறப்பாக செய்வார். அதனால தான் they not care of it. இப்போ என்ன பண்ணுறாங்க, யூகே கூட FTA free trade agreement போட்டாங்க, நியூசிலாந்து கூட போடுறாங்க. பல விஷயங்கள் அந்த மாதிரி செய்து வேறு மார்க்கெட்டை தேடுகிறார்கள். இப்போ கூட ரிலையன்ஸ் வெனிசுலா ஆயில் வேணும்னு கேட்டிருக்காங்க அமெரிக்கா கிட்ட. ரிலையன்ஸுக்கு அமெரிக்கா கொடுக்கும். காரணம், ஜனநாயக கட்சி பலரிடம் ரிலையன்ஸ் நெருங்கிய பழக்கம்தான். trump இப்போ ஜனாதிபதி ஆகும்போது கூட $10 மில்லியன் என்னவோ செலவு பண்ணி அம்பானி அந்த ப்ரோக்ராமில் கலந்துட்டார். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது they know what to do, what not to do. இந்த மாதிரி வேறு எந்த கட்சி ஆட்சியாக இருந்தாலும் அமெரிக்காவுடைய அழுத்தத்திற்கு அடிபணிஞ்சிருப்பாங்க. நம்ம அந்த மாதிரி செயலை இப்போ வெனிசுலாவில் என்ன சொன்னார் ஜனாதிபதி trump, வெனிசுலா ஆயில் எங்கே நாங்கள் எடுத்துப்போம், அமெரிக்க பொருட்களை தான் அவங்களுக்கு கொடுப்போம்னு. அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்மளுடைய இறையாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுப்பது பிஜேபி அரசு என்பது உள்ளபடியே மகிழ்ச்சி. மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.